குறைக்கப்பட்டுள்ள ஜிஎஸ்டி தொடர்பாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, எந்தெந்த பொருட்களை நம்ம வாங்கலாம், எந்தெந்த பொருட்களை இப்போ வாங்குவது சிறப்பானதா இருக்கும், அப்படி வாங்குறப்போ நம்ம எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட வாய்ப்பு இருக்கு, அதற்கு நம்ம என்ன முன்கூட்டியே விழிப்புணர்வா அந்த பொருளை வாங்கியில அணுகணும் அப்படிங்கிறத இன்றைய அறிய வேண்டிய அவசிய அண்மை செய்தியில பார்க்கலாங்க. நான் உங்கள் Gemc Guru, நம்மளுடைய CCNews தமிழுக்காக. இப்போ முதல்ல ஜிஎஸ்டி உடைய ஸ்லாபு எப்படி குறைக்கப்பட்டுள்ளது, மாற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிறத ஒரு மேலோட்டமா பார்த்துட்டு நம்ம உள்ள போகலாம். பெரும்பாலான பதிவுகள்ல நீங்க சரியா அந்த பர்சன்டேஜ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. நம்ம கொஞ்சம் பொறுமையாக நேரம் எடுத்து வழங்குறதுக்கு காரணம் என்னன்னா, நம்மை போல நடுத்தர வர்க்க மக்களும் ஏழை மக்களும் பலன் பெற என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு சில டேட்டாவெல்லாம் அனலைஸ் பண்ண வேண்டியதா இருந்தது. ஸோ அதை பண்ணிட்டு தான் இப்போ உங்க முன்னாடி வந்திருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம ஒரு பொருளை வாங்குறதன் மூலம் நம்ம நாட்டை வல்லரசாக்க முடியும், நம்மளுடைய பொருளாதாரத்தை மிச்சப்படுத்த முடியும் அப்படிங்கிறத கவனத்துல வச்சுட்டு கொஞ்சம் முழுதா பாருங்க. இப்போ முதல்ல நான்கு அடுக்காக இருந்த ஜிஎஸ்டியை இப்போ இரண்டு அடுக்காக மாற்றி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அஞ்சு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம், இன்னும் லக்ஸரி அதாவது ரொம்ப சொகுசு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதற்கானதெல்லாம் நாற்பது நாற்பத்தெட்டுன்னு பலதெல்லாம் இருந்தது. இப்ப ரெண்டே ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அஞ்சு பதினெட்டு அப்படின்னு மாற்றப்பட்டுள்ளது. ஸோ இது ஒரு மேலோட்டமான ஒரு தகவல். இதுல பதினெட்டு சதவீதத்துக்கு கீழே எது எதெல்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வாகனம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இன்னைக்கு நடுத்தர வர்க்கத்துக்கு இந்த வாகனமும் செல்போனும் ஒரு மிகப்பெரிய அத்தியாவசியமான பொருளா மாறிடுச்சு. ஏன்னா நம்மளுடைய வேலை வாய்ப்பு தொடர்பாகவும் நம்மளுடைய தகவல் பரிமாற்றுதல் தொடர்பாகவும் இது ரொம்ப அத்தியாவசியம்னு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தெட்டுல இருந்து பதினெட்டு சதவீதத்துக்கு வருதுங்க. இப்போ வாங்கக்கூடியது எதுன்னா, நீங்க டிவி ஏதாவது வீட்டுல மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு மேல நீங்க இப்போ மாத்தலாம் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம். இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிற நாள் எட்டு, சரிங்களா? இந்த மாதம் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் நீங்க இதையெல்லாம் முழு வீச்சுல வாங்கலாம். இருபத்தெட்டு சதவீதத்துல இருந்து பதினெட்டு சதவீதத்துக்கு வந்துருச்சு. T V, washing machine, A C, motor cycle முன்னூத்தி ஐம்பது சிசியும் அதுக்கு விட கீழையும். அதே மாதிரி கார்கள்ல லக்ஸரி வெஹிக்கிள் இல்லாம குறைந்த சொகுசு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கார்கள். உதாரணத்துக்கு கம்பெனி பெயர்கள் வேண்டாம், இங்க நம்ம சொன்ன ரிஸ்க் ஆயிரும். இருந்தாலும் மாருதி சுசுகியுடைய நிறுவனர் தங்களுடைய பேசிக் மாடல் கார்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, நடுத்தர வர்க்கத்துக்கு ஏழைக்காக விட்டுருக்கிறது இல்லைங்களா. ஏழைக்காக விட்டது டாட்டால, இது நடுத்தர வர்க்கத்துக்காக விட்டிருக்கிற கார்கள் எல்லாம் புதுசுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வரை கம்மியாகும்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கினாலும் சரி, புதிய கார் வாங்கினாலும் சரி, இப்போ சரியான தருணம் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தாராளமாக வாங்கலாம். உதாரணத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் நம்ம மதிப்புள்ள ஒரு பொருளை வாங்குறோம்னா இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் நம்ம சேமிக்க முடியுங்க, சரிங்களா?
பத்தாயிரம் ரூபாய் வாங்குனீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரை உங்களால் சேமிக்க முடியும். ஸோ பதினெட்டு சதவிகிதம் அப்படிங்கிறது சாதாரணமாக நினைக்காதீங்க, அது இன்னுமே அஞ்சு சதவீதத்துக்கு கொண்டு போகலாம். அதெல்லாம் இன்னும் நாடு வளர வளர முன்னேற்பாடு எடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம நம்புவோம். இப்போ அடுத்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, இப்படி வந்து விலை குறைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம வந்து வாங்க போறோம். அப்படி வாங்க போகையில நம்ம எப்படி எல்லாம் ஏமாற்றப்படுவோம், அதை வந்து நீங்க சரியா தெரிஞ்சுக்கணும். என்ன காரணம்னா, நம்ம வந்து இந்த டேக்ஸை மட்டும் பார்த்துட்டு அந்த பொருளுடைய விலையை கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அங்கேயும் நம்ம ஏமாற்றப்படுவோம். உதாரணத்துக்கு நீங்க எந்த ஒரு பொருளை வாங்க நேரிட்டாலும் இந்த வரி குறைப்புக்கு முன்பு அதோடைய விலை என்னவாக இருந்தது, அதன் கூட வைத்திருக்கக்கூடிய வசதிகள். உதாரணத்துக்கு ஒரு வாகனத்தை நீங்க வாங்குறீங்கன்னா அது கூட சேர்த்து இருக்கிற இன்சூரன்ஸு, சரிங்களா, அது கூட சேர்த்து இருக்கிற எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸு, இன்னும் வந்து சர்வீஸு அப்படிங்கிறதுக்கெல்லாம் அந்த டேக்ஸ், அந்த அதாவது மற்ற சார்ஜ் இந்த சார்ஜுன்னெல்லாம் போட்டு ஆன் ரோடு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதெல்லாம் சேர்த்துட்டு ஆன் ரோடு வரையில எவ்வளவு இருந்தது அப்படிங்கிறத இந்த ஜிஎஸ்டி நடைமுறைக்கு வருது பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு பொருளுக்கும். நான் உதாரணத்துக்கு ஒரு வாகனத்தை சொல்றேன். டிவியே நீங்க வாங்க போறீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி ஸ்லாப் மாற்றுறதுக்கு முன்னாடி எவ்வளவு இருந்தது, இப்ப எவ்வளவு இருக்கு. உதாரணத்துக்கு அதில் உள்ள ஃபெசிலிட்டிஸ், அதாவது வசதிகள் என்ன இருந்தது. இப்போ நம்ம ஃபோர் கே அல்ட்ரா ஹெச்டி இந்த மாதிரி எல்லாம் ஒரு டிவி வாங்குறோம்னு வைங்களேன். ஃபுல் ஹெச்டி என்ன ரேட்ல இருந்தது, அல்ட்ரா ஹெச்டி என்ன ரேட்ல இருந்தது, கர்வு டிவி என்ன ஹெச்டியில் இருந்தது, இல்லை நார்மல் ஸ்மார்ட் டிவி என்ன ஹெச்டியில் இருந்தது, கூகுள் டிவி என்ன ஹெச்டியில் இருந்தது, அதாவது என்ன விலையில இருந்தது, ஃபெசிலிட்டிஸோடு இருந்ததுங்கிறதெல்லாம் கவனமாக நம்ம பார்த்துட்டு ஒப்பிட்டு பார்த்து வாங்கணும். இப்போ இதில் எப்படி இப்போ நிறைய ஊடகங்கள்லேயே பார்க்க முடியுது, ஸ்கேம் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படி நடக்கும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் அதோடைய அடக்க விலை அப்படின்னா அது கூட மதிப்பு கூட்டப்பட்ட சில விஷயங்களை கூட சேர்த்தி அதை மறுபடியும் உதாரணத்துக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் மறுபடியும் எம்ஆர்பி ஏற்றி அதுல பதினெட்டு பர்சன்ட் போட்டால் என்ன ஆகும், நம்ம பழைய விடைக்கு டேக்ஸ் கொடுத்தது என்னவோ அந்த ரேஞ்சுக்கு தான் மறுபடியும் நம்ம கொடுக்க வேண்டியது வரும். நீங்க கேட்கலாம், அந்த வசதிகள் எல்லாம் கூடுனா நம்மளுக்கு நல்லது தானே. நம்மளுக்கு தேவையான வசதியை நம்ம தான் முடிவு செய்யணும். அது பொருள் வாங்கியிலையும் சரி, ஒரு சேவையை வாங்கியிலையும் சரி. உதாரணத்துக்கு இன்சூரன்ஸுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஏட் ஆன் பேக்குகள்லாம் அதிகமாக கூட போட்டு இன்சூரன்ஸுடைய அதே விலைக்கு கொண்டு வர வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த ஒரு துறையை சொல்றேங்கிறதுக்காக இதுல மட்டும்தான் நினைக்காதீங்க, எல்லா துறையிலும் நம்ம விழிப்புடன் இருக்கணும், பொருளை வாங்கியிலையும் சேவையை வாங்கியிலையும். ஸோ நம்ம அதிக அளவுல ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள், அதாவது அதிக அளவுல திருப்பியும் அதே டேக்ஸை நம்ம கட்டுறதுக்கான வாய்ப்புகள் எங்கெங்கெல்லாம் வரும், இந்த கவனக்குறைவு இருந்தால் வரும். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. முன்கூட்டியே நீங்கள் ஏற்கனவே சர்ச் பண்ணி பார்த்துருப்பீங்க, இல்லைனாலும் உங்கள் சக நண்பர்கள் இன்னும் ஆன்லைன்ல எல்லாம் தேடி பாருங்க, முந்தைய விலை என்ன, இப்புடைய விலை என்ன, முந்தைய விலைக்கும் இப்ப விலைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, அந்த வித்தியாசத்துக்காக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அதாவது மதிப்பு கூட்டப்பட்டிருக்கக்கூடிய சர்வீஸுகள், சேவைகள், இன்னும் என்ன சொல்கிறது உங்களுக்கு டெக்னாலஜி வைஸாக சிலதை அப்டேட் பண்ணியிருக்கிறோம்பாங்க சொல்லுவாங்க இல்லைங்களா. இப்போ நான் உதாரணத்துக்கு சொன்ன மாதிரி ஃபுல் ஹெச்டிக்கு ஃபோர் ஹெச்டிங்க இது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. அதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்துட்டு பொருளை வாங்குங்க. அது வாஷிங் மிஷினாக இருந்தாலும் சரி, டிவியாக இருந்தாலும் சரி, மோட்டார் சைக்கிளாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு ஒப்பீடு நம்மளுக்கு தேவை. இது வந்து நம்ம திரும்பியும் அதே அளவுக்கு டேக்ஸ் கட்டுறதுக்கான வாய்ப்புகளுக்கு தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இப்போது மாற்றப்பட்டுள்ளது சிம்பிளாக ஒரு ஓவராலாக பார்த்துட்டோம். ரெண்டே ஸ்லாபு, அது அஞ்சு சதவிகிதம், பதினெட்டு சதவீதம். சிலது லக்ஸரிக்கு நாற்பது சதவீதம் வருது, அதை விட்டுருங்க. நம்மை போல நடுத்தர வர்க்கம் ஏழை மக்களும் கவனிக்க வேண்டியது அஞ்சு பதினெட்டு. ஸோ இந்த பதினெட்டுக்கு கீழே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பொருள்கள் உள்ள வருதுங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னும் இப்போ அரசாங்கம் வெளியிட்டு இருக்கிறத இப்போ உங்க கூட ஒரு சின்ன ஒரு நாலேஜ், அதாவது சின்ன ஒரு டேட்டாவை பகிர்ந்துக்கிறேன். இது வந்து அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசுடைய பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ பிஐபி அப்படிங்கிறதுல வெளியிட்டிருக்கிறாங்க. Save big on daily essential அப்படிங்கிற தலைப்புல முதல்ல பதினெட்டு பன்னெண்டு அப்படிங்கிற சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. என்னென்னு சொல்றேன். சிலது பதினெட்டு சதவீதத்திலிருந்து நில்லுக்கும் போயிருக்கு, அஞ்சு சதவீதத்திலிருந்து நெல்லுக்கு, அதாவது சுத்தமாகவும் இல்லாமல் போயிருக்கு. அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். Hair oil, shampoo, tooth paste, toilet soap, soap bar, tooth brush, shaving cream, இதெல்லாம் பதினெட்டு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதத்துக்கு போகுது. டெய்லி பல்லு விளக்குறதுல இப்போ நம்மளுக்கு எவ்வளவு மிச்சம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் butter, ghee, cheese and dairy product, பால் பொருட்கள் பன்னிரெண்டு சதவீதம் ஜிஎஸ்டியிலிருந்து அஞ்சு சதவீதத்துக்கு போகுது. Pre packed napkins, puja and mixers, அதுவும் பன்னெண்டு சதவீதத்திலேருந்து அஞ்சு சதவீதத்துக்கு போகுது. அதுக்கப்புறம் feeding bottle, napkin for babies and clinical diaper diapers. So நம்ம மருத்துவத்துறையில் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா டயப்பர்ஸ், அதுவும் பன்னெண்டுலேருந்து அஞ்சு சதவீதத்துக்கு போகுது. சூவிங் மெஷின் அண்ட் பார்ட்ஸ், அதாவது தையல் மெஷினும் அதோடைய உதிரி பாகங்களும் பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதத்துக்கு போக போகுது. அதுக்கப்புறம் வந்து relief in health care sector, அதில் என்ன individual health and life insurance வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட, நல்லா நோட் பண்ணுங்க, இன்சூரன்ஸ் துறையில் தனிப்பட்ட நபர்களுக்கான health and life insurance zero, நில்லுக்கு போகுது பதினெட்டு சதவீதத்திலிருந்து. தெர்மாமீட்டர், நம்ம டெம்பரேச்சர் செக் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த தெர்மாமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டியிலிருந்து ஐந்து சதவீதத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. மெடிக்கல் கிரேட் ஆக்சிஜன், அதுவும் பன்னெண்டு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதம். ஆல் டயக்னோஸ்டிக் கிட்ஸ் அண்டு ரீஜெனன்ஸ்னு போட்டிருக்காங்க. ஸோ அதுவும், அதாவது இதெல்லாம் மெடிக்கல் துறை சம்பந்தமானது, பன்னெண்டுலேருந்து அஞ்சு சதவீதம். குளுக்கோமீட்டர் அண்டு டெஸ்ட் ஸ்ட்ரிப்ஸ், நம்ம ரத்த சர்க்கரை அளவை வந்து பரிசோதிப்பு இல்லைங்களா, அந்த குளுக்கோமீட்டரும் அந்த டெஸ்ட்டுக்கான ஸ்ட்ரிப்பும் வந்து பன்னெண்டுலேருந்து அஞ்சு சதவீதத்துக்கு போகுது. இப்போ நிறைய பேர் வீட்டிலேயே கூட அந்த கிட்டு வாங்கி வச்சுருக்கீங்களா, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் எஜுகேஷன்.
ஸோ எஜுகேஷனை பார்த்துடலாங்களா? ஏன்னா நம்மை போல நடுத்தர வர்க்க மக்கள் இன்னைக்கு வந்து மருத்துவமும் கல்விக்கும் தான் பெருமளவு செலவு செய்துக்கிட்டு இருக்கோம், கடன் வாங்கி கூட செய்கிறோம். ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா map, charts, globes, pencil, sharpener, crayons, pastels, exercise book, note book, eraser இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சதவீதம் அஞ்சு சதவீதம் நல்லா இருந்ததை எல்லாத்தையும் தூக்கிட்டு நில் ஜீரோன்னு கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? இது நான் சொல்லலை, அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல். அப்லிஃப்டிங் ஃபார்மர்ஸ் அண்ட் அக்ரிகல்ச்சர். அடுத்து இப்போ நம்ம மருத்துவம் பார்த்தாச்சு, இன்சூரன்ஸு அதாவது காப்பீட்டுத்துறை பார்த்தாச்சு, இப்போ விவசாயிகளுக்கானதை பார்ப்போம். டிராக்டர் டயர் அண்ட் பார்ட்ஸ் பதினெட்டுலேருந்து அஞ்சு சதவீதம், டிராக்டர் பன்னெண்டுலேருந்து அஞ்சு சதவீதம், specified bio pesticide micro nutrition அதுவும் பன்னெண்டு சதவீதத்துலேருந்து அஞ்சு சதவீதம், drip irrigation system and sprinklers அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோப்பு துறவு இதுகளுக்கெல்லாம் வந்து ட்ரிப்பு போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சொட்டு நீர் பாசனம். அந்த சொட்டு நீர் பாசனத்துக்கானது பன்னெண்டு சதவீதத்துலேருந்து அஞ்சு சதவீதம். ஸோ விவசாயிகள் ஓரளவு பெருமளவே ப எப்படி சொல்லுவாங்க பலன் பெறக்கூடிய விஷயம். Agriculture, horticulture or forestry machine for soil preparation, cultivation, harvesting and threshing. So எல்லா வாகனமும் அதாவது உழவு ஓட்டுறதுக்கு அந்த கலப்பை, லொட்டு லொசுக்கு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, மண்ணை தோண்டுறது, குழி எடுக்கிறது, குடுக்கிறதுங்கிறது தொடர்பானதும் பன்னெண்டு சதவீதத்துலேருந்து அஞ்சு சதவீதத்துக்கு போகுது. ஸோ விவசாயம் ஓரளவுக்கு பலன் பெறக்கூடியதாகத்தான் இருக்குது இந்த ஜிஎஸ்டி பிரகாரம். ஆனால் இதே ஜிஎஸ்டி கரெக்டாக மக்களுக்கு வந்து சேருதா, மதிப்பு கூட்டி விலையை ஏற்றி கம்மி ஜிஎஸ்டிலேயே மறுபடியும் பழைய விடிக்கு கட்ட வைக்கப்படுறாங்களாங்கிறதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். விவசாயிகள் உங்களுக்கும் சொல்லிக்கிறேன், எப்பவுமே இங்கே ஒரு நல்லது வந்தால் அதில் உள்ள ஊடி உழவு ஓட்டுறதுக்கு நாலு கெட்டவனுங்களும் இருக்கத்தான் செய்வாங்க. நம்ம தான் அதிலிருந்து நம்மளை தற்காத்துக்கணும். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். அடுத்தது ஆட்டோமொபைல் மேட் அஃபோர்டபுள், சரிங்களா? Petrol and petrol hybrid L P G C N G car not exceed, அதாவது ஆயிரத்தி இரநூறு சிசிக்கு மேலே இல்லாமல் இருக்கணும், நாலாயிரம் எம்எம்முக்குள்ளே இருக்கணும். ஸோ இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து என்ன பண்ணிட்டாங்க, பதினெட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லைங்களா, காரு பைக் அதுக்கு. அடுத்தது டீசல், டீசல் ஹைப்ரிட் காரு அதுவும் இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு. த்ரீ வீலர் வெஹிக்கிள் அதாவது ஆட்டோ வாங்குறோம் இல்லைங்களா, அதுலேயும் இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு. மோட்டார் சைக்கிள் முந்நூற்றம்பது சிசி அண்டு பிலோ முன்னாடியே சொன்ன மாதிரி இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு. Motor vehicle for transport of goods, சரிங்களா, அதுவும் இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு. ஸோ முந்நூற்றம்பது சிசிக்கு மேலேயும் ரொம்ப லக்ஸரி, ரொம்ப சொகுசுக்கும் அதுக்கு அந்த மாதிரி வாகனங்களுக்கும் அது இருக்கிறது இருக்கிறதே தான். மற்றதுக்கு எல்லாமே இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு சதவீதம் தான் சொல்கிறேன் பாருங்களேன். அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் கார் வாங்கினீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா மிச்சப்படுத்துவீங்க, புரியுதுங்களா? ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குற காசு உங்களுக்கு மிச்சம். அடுத்தது save on electronic appliances, air conditioner, television above thirty two inch including L E D, L C D T Vs, ஓகேங்களா?
Monitor, projectors, dish washing machines எல்லாமே இருபத்தெட்டுல இருந்தது பதினெட்டுக்கு மாற்றிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த போஸ்ட்டை நம்மளுடைய CCNews Tamil அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் ஃபேஸ்புக்கு பக்கத்துலேயும் இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு, ஷேர்ஷாட் எல்லா பக்கமும் ஒரு போஸ்ட்டாக உங்களுக்காக போட்டுறேன். தவறாமல் பார்த்துக்குங்க. இது தொடர்பான தகவலை கூடுதலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னென்ன வேணும், பர்டிகுலர் பொருள்களை பற்றி கொஞ்சம் தெளிவாக விளக்குங்க. இப்போ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி முன்பு என்ன விலையில் இருந்தது, அப்போ வாங்கியில் எவ்வளோ டேக்ஸ் கட்டியிருப்போம், இப்போ என்ன விலையில் இருக்குது, இப்போ வாங்கியில் எவ்வளோ டேக்ஸ் கட்ட போகிறோம், முன்னாடி வாங்குறதுக்கும் இப்போ வாங்குறதுக்கும் என்ன ஒப்பீடு, இதில் எது எதெல்லாம் மதிப்பு கூட்டி கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக ஒவ்வொரு துறை சார்ந்தோ அல்லது ஒவ்வொரு பொருள் சார்ந்தோ உங்களுக்காக அடுத்த காணொலிகளில் நம்ம வழங்கலாம். எது எப்படியோ குறைக்கப்பட்டுள்ள ஜிஎஸ்டி கண்டிப்பாக நடுத்தர வர்க்க மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் பலன் தரும் நம்புவோம். முழுதா வரையறுக்கப்பட்ட விதத்துல மக்கள்கிட்ட வந்து சேர்றோம். இன்னும் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தனிப்பட்ட கருத்து, பெட்ரோல் டீசலும் இதற்கு கீழே வந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளது ஒரு தொலைநோக்கு பார்வையா இருக்குது. நீங்களும் பார்க்கிற நீங்க பெட்ரோல் டீசலும் இந்த ஜிஎஸ்டிக்கு கீழே கொண்டு வர விரும்புறீங்களா அப்படிங்கிறத உங்களுடைய தகவலை கீழே பதிவிடுங்க. இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரி அறிய வேண்டிய AvasiyaAnmaiSeithigalஐ நம்மளுடைய CCNews தமிழ்லையும் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதற்கு உங்களது ஆதரவு தேவை. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நான் வாய்மொழியாக சொல்றது எடிட்டட் வெர்ஷனாக உங்களுக்கு வந்து போறதுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. ஸோ தொடர்ந்து இந்த சேனலை பெரிதாக்குங்க. நம்ம ஒரு லட்சம் பேரை கடக்கிறப்போ, இப்போ நம்ம ஏழாயிரம் பேருக்கு பக்கம் இருக்கிறோம். ஒரு லட்சம் பேரை கடக்கிறப்போ நிச்சயம் உங்களுக்கு இன்னும் தெளிவாக எடிட்டட் வெர்ஷனாக பக்காவாக எப்படி சொல்லுங்க புரிகிற மாதிரி இப்போ ஏதோ ஓரளவுக்கு புரிய வைக்கிற முயற்சிக்கிறேன். ஏன்னா இருக்கிற கட்டமைப்பை வச்சு நம்மை போல நடுத்தர வர்க்க மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் என்னால் முடிந்த அளவு செய்தியை வழங்குறேன். கட்டமைப்பு பெருகும் பட்சத்தில் இன்னும் நீங்க கேட்குற மாதிரி புரிகிற மாதிரி பல விஷயங்களை எடுத்து வைக்கலாம். நான் உங்கள் Gemc Guru, chief news editor of C C News Tamil. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே. அடுத்த பதிவு கூடிய விரைவில் ஜிஎஸ்டி தொடர்பாக மட்டுமே இன்னும் நிறைய வர இருக்கு, பாருங்க.